அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கடாரம் கொண்ட சோழன் நாவலின் தொடர் காணொலி இது இரண்டாம் காணொலி. இந்த காணொலி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோழ தேசத்தின் துறைமுகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 10ஆம் நூற்றாண்டில் எந்தவித தொழில்நுட்பமும் பெரிதாக இல்லாத காலகட்டத்தில் சோழர்கள் துறைமுகத்தை எப்படி கையாண்டிருப்பார்கள், எப்படி அந்த துறைமுகம் இயங்கியிருக்கும், அந்த துறைமுகத்துக்கு தேவையான விஷயங்கள் எப்படியெல்லாம் நடந்திருக்குன்றதை பார்க்க போகிறோம். இதில் ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, சோழர் துறைமுகம் என்பது மிக பிரதான துறைமுகமாக அமைந்திருந்தது. மேற்கத்திய நாடுகளில் வரக்கூடிய அனைத்து கலங்களும் சோழ தேசத்தில் தங்கி அதற்கு பிறகுதான் அடுத்தடுத்த நாடுகளுக்கு சென்றது. இதுவும் இது போன்ற மழைக்காலங்களில் கப்பல்கள் சோழ தேசத்தின் கடற்கரையில் அப்படியே பெரிய யானையை போல தள்ளாடிக்கிட்டு இருந்திருக்கும். இது மட்டும் இல்லைங்க, சீனா, இந்த பக்கம் கடாரம் போன்ற நாட்டுகள் வரக்கூடிய அனைத்து கலங்களும் நம்மளுடைய சோழ தேசத்தில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் தங்கியிருந்து தான் கடந்து போகும். குடிநீருக்கு, அதுக்கப்புறம் கப்பல் பழுது பார்க்கறதுக்கு, அப்புறம் பயணிகள் ஓய்வு எடுப்பதற்கு எல்லாத்துக்கும் தேவையான அனைத்து வசதிகளும் சோழருடைய துறைமுகத்தில் இருந்தது. இதில் முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? பகலில் சரிங்க, இரவில் எப்படி இந்த துறைமுகம் இயங்கியிருக்கும்? இப்போ இருக்கிற மாதிரி லைட்லாம் அப்போ இல்லை இல்லைங்களா? இப்போது தீப்பந்தம் வச்சுருப்பாங்க, அப்படி தானே? கடற்கரையில் என்ன மாதிரி காற்றடிக்கும், அந்த காற்றுல தீப்பந்தம்லாம் நிற்குமா? அப்போ எப்படி இரவெல்லாம் வண்ணமயமாக ஒளிமயமாக நம்முடைய சோழ துறைமுகம் இருந்திருக்கும்? அதற்கான விளக்கத்தை நான் நாவல் எழுதியிருக்கேன். அந்த 4 வரி உங்களுக்கு படிக்கிறேன். 4 விரல் அளவுக்கு தடிமனான திரி செய்து அதை நீரில் நனைத்து அதன் பின்னர் உப்பில் தோய்த்து நன்றாக காய வைத்து அந்த திரிகளை விளக்கில் போட்டு ஏற்றுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய கடற்கரை ஓரத்தில் துறைமுகம் இருக்குது இல்லைங்களா, துறைமுகத்தை எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய கம்பங்களை நட்டு அந்த கம்பத்தை உச்சியில் ஒரு தட்டையான ஒரு பகுதியாக வந்துச்சு, அதுக்கு மேலே விளக்க வச்சு அந்த விளக்கில் எண்ணெயை ஊற்றி நம்ம இப்போ சொன்ன பாருங்க அந்த மாதிரி திரி செஞ்சு விளக்கை ஏற்றுவாங்க. அந்த விளக்குக்கு மேலே அணையாமல் இருக்கிறதுக்காக, அந்த மழை காலத்தில் ரொம்ப காற்று ரொம்ப படாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு இரும்பு தகடு மாதிரி ஒரு பாம்பு போல் இப்படி இருக்கும். இப்படி வச்சுட்டாங்கன்னா அது மேலே இருந்து எதுவும் விழாது. இந்த விளக்கு அணையாமல் இரவு முழுக்க எரியும். இதற்கு காவலர்கள்லாம் இருப்பாங்க. அப்பப்போ எண்ணெயை செக் பண்ணிவிட்டு எண்ணெயை விற்றுவாங்க, திரிய தேவையான. இதற்கு எல்லாத்துக்கும் சோழத்தில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஆட்கள் இருந்தாங்க. இப்படி தான் இரவு முழுக்க நம்மளோட சோழ துறைமுகத்தில் விளக்கு பிரகாசமாக இருந்து கொண்டிருந்தது. இதே போன்று இன்னொரு அருமையான தகவலோடு உங்களை நான் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்துங்க. இது போன்று 100 காணொலிகளை இதற்கு முன்னால் நம்முடைய ஊர் நியூஸ் சேனல் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். இன்னும் பல காணொலிகள் வரலாற்று தகவலோடு உங்களுக்கு பதிவு செய்ய போகிறோம். அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுடைய அலைபேசிக்கு வர்றதற்கு சப்ஸ்கிரைப்.